ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சி ஏர்போர்ட்டில் இருக்கேங்க. திருச்சி ஏர்போர்ட்டில் வந்து ஏர்போர்ட்டில் லான்ச் ஆக்சஸ் வந்து கிடையாது. அதனால் மேபி யாராவது வந்து என்கிட்ட கிரெடிட் கார்டு இருக்குது, லான்ச் பாஸ் இருக்குது, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் இயர்லியாக வந்து லான்ச்சில் ரெஸ்ட் எடுக்கலாம், கொஞ்சம் ஃபாஸ்டஸ்ட் வைஃபை அப்புறம் ட்ரிங்க்ஸ் எல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தீங்க அப்படின்னா பெரிய பல்பு தான் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா மேபி நீங்கள் சாப்பிட்டு வர மாதிரி இருந்தால் வெளியே சாப்பிட்டு வந்துடுங்க. அப்படி இல்லைன்னா உள்ளே வந்தீங்கன்னா ஒரு லிமிடெட் ஷாப்ஸ் தான் இருக்கும், அதுலேயும் எக்ஸ்பென்ஸ் அதிகமாக இருக்கும். நீங்கள் நினைக்கிற மாதிரி ஃபுட்டெல்லாம் வந்து உள்ளே கிடைக்காது. இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டிலேயே வந்து சென்னை ஏர்போர்ட்டில் மட்டும்தான் வந்து லான்ச் ஆக்சஸ் வந்து இருக்குது. அப்புறம் மதுரையோ கோயம்புத்தூரோ அப்புறம் இருக்கிற திருச்சி அப்புறம் சின்ன ஏர்போர்ட்டான சேலம், இந்த மாதிரி ஏர்போர்ட்டில் எங்கேயுமே ஏர்போர்ட் லான்ச் ஆக்சஸ் வந்து கிடையாது. இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி நீங்களும் திருச்சியிலேயோ கோயம்புத்தூரோ இல்லை மதுரையிலையோ ஏர்போர்ட் லான்ச் ஆக்சஸ் இருக்கும் அப்படின்ட்டு வெளியே சாப்பிடாம உள்ளே போய் பல்பு வாங்கியிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள்.